Welcome to Indra Tailoring. இந்த வீடியோவில் ஒரு ஜர்தோசி வச்சு ஒரு ஃப்ளவர் மேக் பண்ணுவோம். ப்ளவுஸ் வந்து ஆல்ரெடி நான் மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த சென்டரில் ஒரு சின்ன மாதிரி ஒரு சின்னதாக வரைஞ்சி ஒரு ஃப்ளவர் மேக் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு அடையாளத்துக்காக இது மாதிரி நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வரைஞ்சிக்கலாம். மெட்டல் ஒயரும் ஜர்தோசியும் வச்சு இதை வந்து மேக் பண்ணுவோம். இந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துட்டு லைட்டாக வரைஞ்சி எடுத்துட்டால் போதும். இதான் அந்த மெட்டல் ஒயரை வந்து நான் அப்படியே ரிங்கு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நான் வந்து இதை எப்படி ரெடி பண்ணேன் அப்படின்னா, இந்த மாதிரி ரிங் ஷேப்பில் வந்து எடுக்கிறதுக்காக இதான் அந்த மெட்டல் ஒயரு. இதில் வந்து நெயில் பாலிஷ் இந்த பாட்டிலில் வச்சு நான் சுற்றி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் சுற்றி நல்லா டைட்டாக திருகணும் அப்படின்னா அழகாக வந்துடும். நம்ம வேணுங்கிற ஷேப் வந்து இதில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் நான் எடுத்தேன். இதுவும் நம்ம வளைச்சி எடுத்துக்கலாம். என்ன மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி நம்ம இதில் வளைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து இந்த மெட்டல் கம்பியை ஜர்தோசிக்குள்ளே விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சிகப்பு கலரில் ஜர்தோசி நம்ம வந்து லைட்டாக இப்படி இழுத்தோன்னா, ரொம்ப இழுத்தோம்னா நூலாக வந்துடும். ஓரளவுக்கு இழுத்து இந்த மாதிரி இந்த கம்பிக்குள்ளே போட்டாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நம்ம வேணுங்கிற ஷேப்லேயும் வளைச்சி எடுத்துக்கலாம். தைக்கிறத விட இது ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது எனக்கு. அதனால் இதில் இதை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தேன். இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்குவோம். சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். எந்த அளவுக்கு வரைஞ்சோமோ அந்த அளவில் நம்ம எடுத்துக்கலாம். அது முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல. ரெண்டு கலருமே எடுத்துக்குவோம். க்ரீன் கலரும் எடுத்திருக்கேன், ரெட் கலர் ஜர்தோசியும் எடுத்திருக்கேன். ரெண்டுமே வந்து அந்த மெட்டல் ஒயருக்குள்ளே விட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ரிங்கில் வந்து ஒரு 3 ஷேப் எடுத்துருக்கிறேன். ஒன்று பெருசு, அதை விட சிறுசு, அதை விட சிறுசு, இது மாதிரி 3 எடுத்திருக்கேன். இந்த நெட்டு கிளாத்தில் உள்ளே வச்ச மாதிரி ஃப்ளவர் ஷேப்புக்கு வந்து சுற்றி எடுத்துக்கலாம்.
இது மாதிரி நல்லா சுற்றி எடுத்துட்டு லைட்டாக இப்படி திருவுனோம் அப்படின்னா டைட்டாயிரும். நார்மல் நூல் வச்சு இதை டைட்டாக கட்டிக்கலாம். 2-3 சுற்று சுற்றி டைட் பண்ணி கட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். இது மாதிரி 3 வளையுமே நம்ம எடுத்துக்குவோம் வெவ்வேறு கலரில். இப்போ அந்த ப்ளவுஸ் கலர்லேயே வந்து நெட்டு கிளாத் இருக்குது, அதையும் நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். சாட்டின் கிளாத்தும் யூஸ் பண்ணலாம். நெட்டு கிளாத் என்கிட்ட இருந்துச்சு, அதனால் இதை நான் எடுத்துட்டேன். இதையும் நல்லா பூ கட்டுற மாதிரி நம்ம வந்து டைட்டாக கட்டிக்கணும். இது வந்து இந்த கலர் நெட்டில் நம்ம வந்து இப்படி வளையத்தை வச்சு சுற்றி எடுத்துக்கலாம். நூல் வந்து எந்த நூல் வேணாலும் போட்டுக்கலாம். ஏன்னா உள்ளே நம்ம மறைச்சிருவோம். அந்த கட்டி இருக்கிறத வந்து தெரியாத அளவுக்கு நம்ம மறைச்சிருவோம். இந்த மாதிரி 3 ஷேப்பையும் வச்சு நம்ம தச்சு விட்டுடலாம். அந்த இடத்துல 3 இது வரைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த இடத்துல நம்ம போய் வச்சு தைச்சிருவோம். 3 வளையத்தையுமே நம்ம தைக்கணும். அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். இந்த மாதிரி தைச்சிட்டு சென்டர்லேயும் ஒரு தையல் போடணும். ரொம்ப தூக்காமல் இருக்கும். ஒவ்வொரு தையல் போட்டோம்னா போதும். இந்த மாதிரி சின்னதாக ஒரு தையல் போட்டுக்கலாம். ஸ்ட்ராங்காக அப்படியே பிடிச்சிக்கும். இது ஒட்டெல்லாம் வேண்டாம், நம்ம தைச்சிக்கலாம். ஒட்டுறதை விட இந்த மாதிரி தைச்சிட்டோம்னா அப்படியே ஸ்ட்ராங்காக இருந்துடும். இந்த மாதிரி இதை தைச்சி எடுத்துட்டு அந்த சைடு கேப்புக்குள்ளே வந்து இந்த ஜர்தோசி கம்பியை உள்ளே விடலாம். இந்த பெட்டலுக்குள்ளே விட்டு நம்ம நல்லா தைச்சிருவோம். நல்லா 2-3 தையல் போட்டோம் அப்படின்னா அப்படியே பிடிச்சிக்கும். அது மாதிரி அந்த கோடுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஜர்தோசியும் வச்சு தைச்சிட்டு வந்துடலாம்.
ஃபஸ்ட்டு இந்த லாஸ்ட்டில் நம்ம தைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஊடெல்லாம் தைச்சிக்கலாம். இப்படி ஒன்று ஒன்றா நம்ம தைச்சி முடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ வந்து இடையில தையல் போட்டுக்கலாம் நம்ம. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தையல் போட்டுருவோம். ஒரு அரை இன்ச்சு கேப்பில் நம்ம தையல் போட்டுக்கலாம். பூரா தையல் போட்டாச்சு. இப்போ வந்து மைக்ரோ பீடு வந்து ஊட ஊட தைச்சிருக்கிறேன். அதுவும் கர்தானாவும் வந்து ஊட ஊட வந்து இப்படி தைச்சிக்கலாம். நான் ஒரு ஒரு பாசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் 2 3 அந்த மாதிரி சேர்த்து கூட தைச்சிக்கலாம். அப்படி குவியல் குவியலாக தைச்சாலும் நல்லாயிருக்கும். அல்லது ஓவல் ஷேப்பில் வச்சு தைச்சாலும் நல்லா தான் இருக்கும். நான் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஊட ஊட தைச்சிருக்கேன். இது மாதிரி தைச்சி முடிச்சுட்டு கீழே வந்து கர்தானா வச்சு இந்த இடத்த வந்து பிசுறு தெரியாமல் ஃபில் பண்ணிக்கலாம். நல்லா இதையும் நல்லா டைட்டாக இழுத்து தைச்சிப்போம்.
ஜர்தோசியும் வைக்கலாம். நான் கருதானா எடுத்து தைச்சிருக்கேன். இந்த துணி தெரியாமல் தைக்கணும். நல்லா நெருக்கமாகவே தைச்சிருவோம். இது மாதிரி ஃபுல்லாக இப்போ தைச்சிட்டோம். ஒவ்வொரு ஜமிக்கையும் அதுக்குள்ளே ஒரு மைக்ரோ பீடும் வச்சு இது மாதிரி தைச்சிருவோம். இப்படி எல்லாத்துலேயுமே தைச்சிடலாம். இதுக்கு மேலே ஸ்டோனு அல்லது பெரிய பீடு, 4 mm பீடு அந்த மாதிரி, அல்லது கோதுமை பீடு அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இது ஃபுல்லாக நான் ஜமிக்கி வச்சுருக்கேன். இந்த இடையிலையும் வந்து மைக்ரோ பீடு வைக்கிறதுக்கு பதிலாக இந்த ஜமிக்கியும் வச்சுருக்கலாம் வேறு கலரில். அதுவும் பார்க்க நல்லாயிருக்கும். என்கிட்ட இது இருந்துச்சு, அதனால் இதை வச்சுட்டேன். இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் மட்டும் போடுங்க. இது ஃபுல்லாகவே நம்ம தைச்சிட்டோம். இது தைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ரோப் எடுத்து ரெண்டாக மடித்து அதை கட் பண்ணிவிட்டு அதை நாலாகவே மடக்கி தைச்சிருக்கிறேன். இந்த மாதிரி தைச்சிட்டு கழுத்தை சுற்றி பார்த்திங்கன்னா ரோப் வச்சு தைச்சிட்டேன். நம்ம லேஸு எதுனாலும் வச்சுக்கலாம். ரோப் வச்சா நல்லா இருந்தது, அதனால் ரோப் வச்சு நான் தைச்சிட்டேன். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.